ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோவை தயவு செஞ்சு டெலீட் பண்ணுங்கள், காசு தரோம் அப்படின்னு சொல்லி பேரம் பேசிய நயன்தாரா அம்பலமான அசிங்கம். நடிகை நயன்தாரா சமீபத்தில் மதுரையில் நடந்த சானிட்டரி நாப்கின் நிறுவனத்தின் அந்த விளம்பர நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ ஃபெமினைன் அப்படின்ற ஒரு பிராண்டில் ரொம்ப ஃபேமஸாக எல்லா பெண்களுக்கும் ரீச் ஆகிருக்கு. அதோடைய சக்ஸஸ் பார்ட்டி மாதிரி இந்த நிகழ்ச்சி வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. குறிப்பாக வந்து இதில் நடந்த விஷயம் தான் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா மாதிரி இருக்குது. நயன்தாரா போட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் அடிச்சுட்டு அடித்து துவைச்சிட்ருக்கிறாங்க. நிகழ்ச்சி வந்து ரொம்ப டிலேவாக தொடங்கிச்சுங்க. ஸோ ஏற்பாடுகள் சரியாக செய்யப்படல, வாஷ்ரூம் ஃபெசிலிட்டி இல்லை, இப்படி எதுவுமே எந்த ஏற்பாடுமே சரியாக செய்யாமல் டிலேவாக வந்துட்டு வந்ததுக்கப்புறம் அங்கே நடந்த கூத்தை வந்து நீங்களே பாருங்கள்.
இன்ஃப்ளூயன்சர்ஸ் நம்மள தயவு செஞ்சு மேம் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, தயவு செஞ்சு கோஆபரேட் பண்ணுங்க. நம்ம நார்மல் பீப்பிள் கிடையாது, நம்ம இன்ஃப்ளூயன்சர் ஃபியூச்சர் ஸ்டார். கொஞ்சம் நவுந்து இல்லைங்க, தயவு செஞ்சு நவுந்து இல்லைங்க.
ஸோ எப்படி ஒம்பது மணிக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வர வச்சுட்டு ஒம்பது மணிக்கு செலிப்ரிட்டி வராங்கன்னா எப்படி இவங்கெல்லாம் வந்து ஒரு எட்டரைக்கே வந்துடுவாங்க இல்லையா? ஸோ அப்படி வர வச்சுட்டு இவங்க வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கிடையாதுங்க, ஆறு மணி நேரம் டிலே வந்து ம மத்தியானம் மூணு மணிக்கு வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி லஞ்சு எதுவுமே வந்து ப்ரொவைட் பண்ண கிடையாது. ஸோ எதுவுமே இல்லாமல் அவங்க எவ்வளோ நேரம் வந்து பயங்கர காண்டில் உட்காந்துருந்தா அங்கே வந்து இங்கே ஒருத்தன் வந்து லூசுத்தனமாக இவங்கெல்லாம் நார்மல் பீப்புள் கிடையாதுங்க, தள்ளி நில்லுங்க தள்ளி நில்லுங்கன்னு சொல்லி காத்திருக்கேன். நார்மல் பீப்புள் இல்லாமல் பின்ன ஏலியனில் வந்து இறங்கி வந்திருக்கிறாங்களா என்ன கதை அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற சொல்லுங்கள். ஸோ இவங்களெல்லாம் வந்து ஏற்றி விடுறதெல்லாம் வந்து ரசிகர்களால் இந்த மாதிரி ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தெரியிற நம்ம மாதிரி ஆட்கள் தான். ஸோ நான் ஃபேன்ஸ் கிடையாது, பட் ஃபேன்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய இவங்க தான் வந்து எல்லாமே ஏற்றி விட்டுட்ருக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி டிலே ஆனால் கிளம்பி போக வேண்டியதானே, எதுக்கு அவ்வளோ நேரம் உட்காந்துருந்தீங்க? ஸோ நீங்கள் பார்க்கணுன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ அவ்வளோ பார்த்து டிலே ஆறு மணி நேரம் வெயிட் பண்ணி பார்க்குற அளவுக்கு அவங்க என்ன அவ்வளோ சாதனை பண்ணிட்டாங்க அப்படின்றதான் என்னோடய கேள்வி. ஸோ நயன்தாராவை பற்றி இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் வந்துட்டுருக்கு. அவங்களுடைய உண்மையான முகம் வந்து வெளியே வந்துட்டுருக்கு. ஸோ ரொம்ப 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 ஒரு அரகண்டான ரொம்ப ஆட்டிடியூட் பிடிச்ச ஒரு நடிகையாக தான் நயன்தாராவை மாறிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ மாறினது மட்டும் இல்லாமல் இவங்க எப்போவுமே இப்படி தான், ஆனால் இவங்களுடைய உண்மை முகம் இப்போ தான் வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புஷ்பாவுடைய புருஷனும் வந்து அது ஹஸ்பண்டை நயன்தாராக்கு ஹஸ்பண்டை வேலை பார்க்கக்கூடிய புஷ்பா புருஷனும் அங்கே வந்து ஓவர் சீனை போட்டுட்டு தள்ளி நில்லு தள்ளி நில்லு தொடாத கை கொடுக்காத அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஸோ பெரிய டேரக்டர் அப்படின்னு நினப்பு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இவங்க பண்ணக்கூடிய அந்த அட்ராசிட்டிலாம் பார்த்து ஐயோ காரி துப்பலாமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் லேடி சூப்பர் ஸ்டார்னு தனக்கு தானே பட்டம் கொடுத்துக்கிட்ட இந்த நடிகையை பற்றியெல்லாம் நம்ம பெருசாக வந்து பேச முடியாது. இவங்களுடைய கவர்ச்சியை பற்றி வேணால் நம்ம ரசித்து என்ஜாய் பண்ணலாம். ஆனால் இவங்களுடைய இந்த ஆட்டிடியூடெல்லாம் வந்து தமிழக மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க அப்படின்றதான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷன் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இவங்களுடைய படங்கள் எல்லாமே போண்டி. ஸோ நான் ஹீரோயின் சென்ட்ரிக் மூவிஸாக நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து போண்டி ஆயிடுச்சு. இவங்களை வச்சு யாருமே படம் எடுக்க மாட்டாங்க. ஃபீல்ட் அவுட் ஃபீல்ட் அவுட் ஆகிட்டா ஆண்டி அப்படின்ற மாதிரி தான் தள்ளி வச்சிட்டாங்க. அதனால தான் இவங்களுடைய பிஸ்னஸில் வந்து இந்த சானிட்டரி நாப்கின் ஃபேஸ் அந்த எக்ஸ்க்ளூசிவான காஸ்மெட்டிக்ஸ் இதெல்லாம் விற்கிறதுல வந்து இறங்கிட்டாங்க. ஸோ இது மட்டும் விற்கிறது மட்டும் போனால் அப்படியே பரவாயில்ல, அதுலேயும் வந்து இவ்வளோ ஆட்டிடியூட், யாருமே மதிக்காமல் எதுவுமே இல்லாமல் உங்களை எப்படி பிஸ்னஸ் நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி தான் கேள்வி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பேசக்கூடிய ஒரு சில ஒரு உருட்டுகள் அடுத்த வீடியோவில் அப்படியே வந்து கண்டினியூ அதுக்கு பாருங்கள்.
I literally begged them to not put that title card.
Super star Rajinikanth படத்துல உங்களுக்கு லேடி சூப்பர் ஸ்டார் டைட்டில் போடுறது அவ்வளவு நல்லா இருக்காதுன்னு சொல்லியும் சன் பிக்சர்ஸையும் சிவாவையும் தொடர்ந்து டார்ச்சர் பண்ணி லேடி சூப்பர் ஸ்டார்னு டைட்டில் போட வச்சுட்டு இப்போ நேஷனல் மீடியால வந்து
I've been telling all my producers, all my directors, all the films that I'm doing, I literally beg them to not put that title card.
நான் நடிக்கிற படங்களுக்கு நான் ப்ரமோட் பண்ணும்போது அது சரியா ஓட மாட்டேங்குது, அந்த படங்கள் நல்லா ஓடுறதுக்காக தான் நான் ப்ரமோஷனுக்கு வராம இருக்கேன் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டிட்டு அவங்க புருஷன் தயாரிக்கிற படங்களுக்கு மட்டும் பாஞ்சி பாஞ்சி ப்ரமோட் பண்ணுவாங்க. நயன்தாராவின் உருட்டுக்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். மார்க்கெட் போன இந்த நடிகையும் மார்க்கெட்லயே இல்லாத இவங்க புருஷனும் பண்ற ஒரே உருப்படியான விஷயம் சோஷியல் மீடியாவுக்கு கொடுக்குற ட்ரால் கண்டென்ட். தனக்கப்புறம் தமிழ் சினிமாவுக்கு வந்தவங்க கிட்ட இருக்கிற பண்போ பக்குவமோ கூட இல்லாம என்னத்த லேடி சூப்பர் ஸ்டாரோ.